நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சராகிறார் udhayanidhi stalin. தமிழக அமைச்சரவையில் அதிரடி மாற்றம் காத்திருக்கிறது. மூத்த அமைச்சர்கள் 2 பேர் அமைச்சரவை பதவியிலிருந்து நீக்கப்பட்டு இளம் அமைச்சர்களுக்கு, இளம் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு அமைச்சர் பதவி கொடுக்க இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். இன்று மாலை 3 மணிக்கு முக்கியமான அறிவிப்பு வர இருக்கிறது. மாலை 6:30 மணிக்கு ஆளுநர் தலைமையில் அமைச்சரவை மாற்றம் நிகழ இருக்கிறது. இந்த அமைச்சரவை இளம் அமைச்சரவையா இருக்கும், புது ரத்தம் பாய்ச்சப்பட்ட அமைச்சரவையா இருக்கும். கட்சியிலும் ஆட்சியிலும் udhayanidhi stalin அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது என்ற உருட்டுகளை தாயக்கட்டையை விட அதிகமாக உருட்டிக்கிட்டு இருந்தாங்க நம்முடைய உடன்பிறப்புகள். அமைச்சரவை மாற்றம், அமைச்சரவை மாற்றம் என்று தமிழ்நாட்டுடைய மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் உண்மையை மட்டுமே பேசக்கூடிய பெத்த தாய்கிட்ட சத்தியம் பண்ணிட்டு வந்து இன்னைக்கு நான் உண்மையை பொய்யை தவிர உண்மையை தவிர எதுவுமே பேச மாட்டேன், இன்னைக்கு 4 செய்தியாவது நல்ல செய்தியை மக்களுக்கு நாங்கள் கடத்திடுவோம் அப்படின்னு சத்தியம் பண்ணிட்டு தொலைக்காட்சி நடத்தக்கூடிய முக்கியமான தொலைக்காட்சிகள்லாம் இன்னைக்கு காலையிலிருந்து அமைச்சரவை மாற்றம் என்று செய்திகளை போட்டாங்க. தமிழ்நாடுடைய முதலமைச்சர் மரியாதைக்குரிய ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் போயிட்டு இந்த மாதிரி கேட்குறாங்க, அமைச்சரவை மாற்றம்னு தகவல் வந்திருக்கே அப்படின்னு. எனக்கு வரலையே அப்படின்ட்டாரு. அதாவது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டின மணல் வீட்டை ஒரே கல்லை போட்டு உடைச்சா எப்படி இருக்கும், அது மாதிரி உடைச்சு விட்டு போயிட்டார். ஏற்கனவே கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி udhayanidhi stalin அவர்கள் அமைச்சராக வருகிறார், துணை முதலமைச்சராக ஆக போகிறார் என்று செய்திகள் தமிழ்நாடு முழுக்க பரவலாக பரப்பப்பட்டது. மரியாதைக்குரிய தமிழ்நாட்டுடைய முக்கியமான அமைச்சர், மூத்த அமைச்சர் ஐயா ராஜ கண்ணப்பன் அவர்கள் ஒரு கூட்டத்தில் பேசும்பொழுது துணை முதலமைச்சர் udhayanidhi stalin பேசுகிறாரு. இப்ப சொல்லக்கூடாது, 19ஆம் தேதிக்கு பிறகுதான் துணை முதலமைச்சர்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லி ஒரு அடக்கமா அடக்கி வாதிச்சாப்ல. அதே போல மரியாதைக்குரிய நம்முடைய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள், பொன்முடி அவர்கள் என்று எல்லோருமே துணை முதலமைச்சர் ஆக போறார் udhayanidhi stalin அப்படின்னு பேசி வந்தாங்க. இந்த நரேட்டிவை கடந்த ஒரு மாத காலமாக Dmk உடைய ஐடி விங்கும் திமுக சார்புடைய தன்னார்வலர்கள், சில பேர் திமுக பொறுப்பாளர் சொன்னா கொஞ்சிக்குவாங்க, தன்னார்வலர்கள்லாம் திமுக இருக்கக்கூடிய தன்னார்வலர்களும் திமுக இருந்து அந்த சொல்லுவாங்க அமைப்பு சாரா தொழிலாளர்கள் மாதிரி திமுக வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஆட்களும் இந்த நரேட்டிவை செட் பண்ணாங்க. அதுக்கு ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து இதைத்தான் நீ நைட்டு முழுக்க உட்காந்து ஒட்டிக்கிட்டு இருந்தியா அப்படின்னு ஒரே அடியில பறவை முடியுமா எத்தி விட்டு போற மாதிரி வலுத்திருக்கு பழுக்கலை அப்படின்ட்டு போயிட்டாரு. ஏற்கனவே வலுத்திருக்கு பழுக்கலைனாரு, இப்போ எனக்கு தகவல் வரலங்கிறாரு. உண்மையிலே இப்படி ஒரு நிகழ்ச்சி நடைபெற போது இன்னைக்கு மாலையில மரியாதைக்குரிய ஆளுநருடைய மாளிகையில இது நடைபெற போகுது அப்படின்னா முதலமைச்சர் வெளிப்படுத்தணும்னு சொல்லிப்பாரு. ஆமா அப்படி ஒரு நிகழ்ச்சி இருக்குன்னு சொல்லியிருக்கலாம், இல்ல யோசிச்சுக்கிட்டு இருக்குன்னு சொல்லியிருக்கலாம், இல்ல அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லையேன்னு சொல்லியிருக்கலாம். எனக்கு தகவல் இல்லைங்கிறாரு. அப்ப அவருக்கு தகவல் இல்லைன்னா அவர்கிட்ட சொல்லாமலே இது கட்டமைக்கப்படுதா அப்படிங்கிற கேள்வி இப்ப எழுந்திருக்கு.
அமைச்சரவை மாற்றம் தகவல் வந்துட்டு இருக்காங்க சார்.
எனக்கு வரல, எனக்கு வரல.
இதெல்லாம் உருட்டாகவும் நரேட்டிவாக இருந்தாலும் கூட udhayanidhi stalin அவர்கள் தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சராக ஆக போறது உறுதிதான். நாட்கள் வேணா தள்ளி போடப்படலாம், நாள் வேணா குறிக்கப்படாமல் இருக்கலாம். அது பௌர்ணமியா, இல்லை வந்து நல்ல முகூர்த்த நாளா, இல்லை வந்து நிறைஞ்ச அமாவாசையா, இல்லை வந்து இந்த சதுர்த்தி குளிகை அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா, இது மாதிரி நாளா, இல்லை ஒரு ராசியான நாளா, இல்லை ஜோதிடர் குறித்து குறித்த நாளா அப்படிங்கிற அதெல்லாம் தாண்டி ஆனால் udhayanidhi stalin அவர்கள் துணை முதலமைச்சர் ஆக போகிறது உறுதிதான். ஏன் அது வந்து தாமதப்படுத்தப்படுது அப்படின்னு சொல்லி இந்த ஊடகவியலாளர்கள், சோக்கால்டு அமைப்பு சாரா திமுகவுடைய தொழிலாளர்கள்லாம் சொல்றது என்ன அப்படின்னா, செந்தில் பாலாஜியுடைய வழக்கு வந்து இன்னும் வந்து ஒரு முடிவுக்கு வரல. இன்னைக்கு அதாவது ஆகஸ்ட் 22ஆம் தேதி செந்தில் பாலாஜி அவர்கள் எப்படியும் வெளியே வந்துருவார் என்று சொல்லப்பட்டது. அவர் வெளியே வருவதில் சின்ன சின்ன தாமதங்களும் தடைகளும் நீடித்து கொண்டே இருப்பதனால, கன்னித்தீவு கதையை தாண்டி அது வந்து ஒரு சஸ்பென்ஸாகவே போயிட்டு இருப்பதனால, அவர் வந்தால் அவருக்கும் மீண்டும் அந்த மின்சாரத்துறையை கொடுப்பதற்கு தமிழ்நாடு அரசு, திமுக அரசு தயாராக இருக்கிறது. அவரையும் சேர்த்து வச்சு அமைச்சரவை பட்டியலில் வந்து நம்ம பதவி பிரமாணம் எடுக்கணும்னு முடிவில் இருக்காங்க. அதனால அவர் வர்றதுக்காக காத்திருக்காங்க. அவர் வந்தாருன்னா உடனே வந்து நம்ம இப்போ பூசணிக்காவை உடச்சிட வேண்டிய ரோட்டில் அப்படிங்கிற முடிவில் இருக்காங்களாம். இப்போ என்ன அவசரம் வந்துச்சு udhayanidhi stalin அவர்களை துணை முதலமைச்சர் ஆக்குறதுக்கு அப்படின்னு சொல்லி சில பேர் கேட்கலாம். தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மரியாதைக்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஒரு அவருடைய தனிப்பட்ட காரணங்களுக்காக, அபிஷியலாக சொல்லப்படுவது வந்து அவர் வந்து அமெரிக்காவில் போயிட்டு தொழில் முதலீட்டாளர்களை, இன்வெஸ்டர்ஸை மீட் பண்ணி தமிழ்நாட்டுக்கு வேலை வாய்ப்பும் தமிழ்நாட்டுக்கு முதலீடும் கொண்டு வருவதற்காக அவர் போறாரு அப்படின்னு ஒரு பக்கம் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் அவருடைய உடல்நலன் சார்ந்த சிகிச்சைக்காகவும் அவர் வந்து செல்றாரு அப்படின்னு சொல்றாங்க. எதுக்கு சென்றிருந்தாலும் அவர் அமெரிக்கா போறாரு, ஒரு மாசம் அமெரிக்காவில் தங்க போறாரு. இந்த காலகட்டத்தில் தமிழ்நாட்டினுடைய முக்கியமான நலத்திட்டங்களை செயல்படுத்துவது, தமிழ்நாடு அரசை வழிநடத்துவது, லீட் பண்றதுக்கு ஒரு நல்ல ஆளுமையுள்ள ஃபோர்ஸ் உள்ள ஒரு யங்கா ஒரு யூத்தா ஒரு ஆள் தேவைப்படுது. அப்போ இது யார்கிட்ட கட்சியை வந்து நம்ம நம்பி ஒப்படைக்கிறது? சும்மா வந்து இது ஒன்றும் வந்து முனியாண்டி விலாஸ் வந்து கல்லாச்சாவி கிடையாது. மாப்பிள்ளை நீ பார்த்துக்க மாப்பிள்ளை, நான் கடைக்கு போயிட்டு வந்துட்டு கொடுத்துட்டு போகிறதுக்கு. மாப்பிள்ளை கொடுத்துட்டு போனால் நான் 500 ரூபா ஆட்டையை போட்டு டவுசர் பாக்கெட்டில் சொல்லிடுவான் கடையில் கொடுத்துட்டு போனாலே. இது தமிழ்நாடுங்கிறது ஒரு இவ்வளோ பெரிய ஸ்டேட்டில் ஒரு நிர்வாகத்தை எப்படி யார் நம்பி ஒப்படைக்கிறது? திமுகவில் அப்படி திமுகவுடைய தலைமைக்கும் கட்சிக்கும் தமிழ்நாட்டுக்கு அரசுக்கும் அதிகாரிகளை கட்டுப்படுத்தக்கூடிய, இல்லை இவர் சொன்ன அதிகாரிகள் கேட்கக்கூடிய இடத்துல யார் இருக்காங்க? ஒரு ஃபோர்ஸ்ஃபுல்லான ஒரு லீடர் வேணும்ல. அப்ப யார் நம்பி கொடுக்கறது? ஒசி தான் ஒசி அப்படின்னு மக்களை ஏளனப்படுத்தக்கூடிய ஆள்கிட்ட கொடுக்க முடியுமா? மனு கொடுக்க வந்தா தலையில இப்படி தட்டக்கூடிய ஆள்கிட்ட கொடுக்க முடியுமா? இல்லை வந்து அதிகாரிகளை பார்த்து குறிப்பிட்ட சமூகத்தை சொல்லி பேசக்கூடிய ஆள்கிட்ட கொடுக்க முடியுமா? இல்லை மூத்தவர் அப்படிங்கிற பேரில் கொடுத்து போனால் அவர் அவர் மகனுக்கு எதுவும் லீடு கொடுத்துடக்கூடாது. எத்தனையோ மூத்த அமைச்சர் இருக்காங்க, அவங்களுக்கும் பிள்ளைகள் இருக்கு. அவங்க பிள்ளைகிட்ட தூக்கி நம்மளை துணை முதலமைச்சர் கொடுத்தோன்னே உனக்கு ஏதாவது பங்கு ஒரு மாதம் கேப்பில் ஏதாவது 4-5 கோப்பில் கையெழுத்து போட்டு விட்டு இந்த ஓபிஎஸ் பண்ணி விட்டார டப்புன்னு என்னென்ன முடியுமோ அம்மா மருத்துவமனையில் படுத்திருக்கும் போதே ஒரு 10 கோப்பில் கையெழுத்து போட்டு விட்டு அண்டர் கொண்ட டீலிங்கை போட்டு விட மாதிரி ஒரு 10 டீலிங்கை போட்டுறக்கூடாது. அப்போ நம்பிக்கையான ஆள் தேவைப்படுது. அப்போ திமுக தலைமைக்கும் திமுகவுடைய கட்சிக்கும் தமிழ்நாட்டு அரசுக்கும் இந்த அதிகாரிகளை கட்டுப்படுத்தக்கூடிய அளவுக்கான ஒரு நம்பகமான ஆள்கிட்ட தான் துணை முதலமைச்சர் பதவியை கொடுத்து ஒட்டுமொத்தமான நிர்வாகத்தையும் ஒப்படைக்க முடியும். அப்படி யாருன்னு பார்க்கும்போது வேற யாரு?
வேற யாரு? நான் தான்.
சரி, இப்போ அவர்கிட்டயே கொடுத்துடலாம். அவருக்கு ஒரு இப்போ ஒரு திமுக கூடிய இளைஞர்கள் மத்தியில் அவருக்கு வந்து ஒரு பெரிய கிரேஸ் உருவாயிருக்கு. எப்படி கலைஞர்களை பார்த்தாங்களோ, எப்படி udhayanidhi stalin அவர்களை பார்த்தாங்களோ, அப்படி udhayanidhi stalin திமுக இருக்கக்கூடிய இளைஞர்கள் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது விரும்பி பார்க்குறாங்களா இல்லை விரும்ப வைக்கப்பட்டு பார்க்குறாங்களாங்க தாண்டி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் தான் எங்களுடைய அடுத்த லீடருங்க, அவர் தாங்க சின்னவருங்க, அவர் தாங்க திமுக வழிநடத்த போறாரு, 2026 அவர் தாங்க முதலமைச்சர் வேட்பாளர் ரேஞ்சுக்கு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சொல்ல போனால் 2021 சட்டமன்ற தேர்தல் முடிஞ்ச பிறகு சில இளம் அமைச்சர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, udhayanidhi stalin தான் எங்களுடைய எதிர்காலம், எங்களுடைய எதிர்காலமேனு போட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அவர்கிட்ட கொடுக்கறதுல எந்த விதமான தப்பு இல்லைங்கிற முடிவுக்கு தலைமை வந்தாலும் கூட இதை வந்து சின்ன சின்ன நெருடல்களும் ஐயா அதை வந்து ரொம்ப அழகாக சொன்னாங்க. எனக்கு தெரிஞ்சு ஐயா ஸ்டாலின் அவர்கள் பேசின பேச்சிலேயே ஆகச்சிறந்த பேச்சு அப்படின்னா வலுத்திருக்கு ஆனா பழுக்கலை அப்படின்னு அர்த்தம். கோரிக்கை வலுத்திருக்கு தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனா அந்த அளவுக்கான ஒரு என்ன சொல்றது, கொடுக்கணும் மொத்தமாக கொடுத்துடலாம் அப்படிங்கிற முடிவுக்கான அந்த இடத்துக்கு அவர் வரல, அது நகரலை அப்படிங்கிற மாதிரி அவர் மனசுக்குள்ள தோண சொல்லிருக்காரு. ஏன்னா நிச்சயமா அது ஒரு பெரிய டிஸ்கஷன் போயிருக்கலாம். ஏன்னா இப்படி சொல்றீங்களா பொது வழியில வலுத்திருக்கு பழுக்கலைன்னு சொல்லி இப்படியா சொல்லுவீங்க அப்படின்னு கூட டிஸ்கஷன் கூட போயிருக்கலாம். ஆனா அதை சொல்றாரு அப்படின்னா அவர் வந்து உணர்ந்தா சொல்லியிருப்பார். ஏன்னா ஒரு வார்த்தையை ஒரு முதலமைச்சர் பதிவு செய்யறாருன்னா அதுக்கு முன்ன பின்ன தெரியாம பதிவு செய்ய முடியாது, பதிவு செஞ்சிருக்காரு. அதே போல இன்னைக்கும் எனக்கு தெரியலன்ட்டு போறாரு. அப்போ இன்னும் அது முழு மனதோடு ஏற்றுக்கொள்ளப்படலையா, இல்லை முதலமைச்சருக்கு அதில் முழு சம்மதம் இல்லையா அப்படிங்கிற பல்வேறு கேள்விகளை அது இன்றைக்கு உருவாகி இருக்குது. என்னவாக இருந்தாலும் udhayanidhi stalin இன்னைக்கோ நாளைக்கோ அடுத்த வாரமோ எப்படி 29ஆம் தேதிக்குள்ள துணை முதலமைச்சர் ஆக போறது உறுதி அப்படின்னு சொல்லி பல தரப்புலேருந்து உறுதிப்படுத்தப்பட்ட தகவலை சொல்றாங்க. udhayanidhi stalin அவர்கள் துணை முதலமைச்சர் ஆக போறாருங்கிற தகவல் வந்து ஒரு 6 மாசமாவே செட் பண்ண நிறைய தான். அது அவர் ஆக போறதும் உறுதி தான், எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது நிச்சயம் எப்படி கலைஞர் அவர்கள் இருக்கும்போது ஸ்டாலின் அவருக்கு துணை முதலமைச்சராக கொடுத்து, அப்புறம் கலைஞர் வந்து உடல்நிலை செயலராக இருக்கும்போது செயலராக மாற்றி, அப்புறம் தலைவராக மாற்றி அப்படியே ஒரு இது கொண்டு வந்தாங்க. அதே போல இவரையும் மாற்றுவதற்கான எல்லா வேலை திட்டமும் பண்ணுவாங்க. ஆனால் திமுக ஆட்சியை பொறுத்தவரை திடீர் திடீர்னு அமைச்சரவையில் மாற்றம் நடைபெறாது. அம்மையார் ஜெயலலிதாவுடைய ஆட்சியை பொறுத்தவரை ஒரு அமைச்சர் தப்பு செய்யறாரு, இல்லை அமைச்சர் பிடிக்கல, அந்த அமைச்சர் சரியா நடைபெறலைன்னா உடனடியாக மாற்றுவாங்க. காலையில மந்திரி சாயந்தரம் எந்திரிங்கிற மாதிரி அந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் நிறைய அமைச்சரை மாற்றிருக்காங்க. தொடர்ச்சியா அமைச்சரவை மாற்றம் நிகழ்ந்து கொண்டே இருக்கும். ஒரு மாசம் அமைச்சராக இருந்தவங்க இருக்காங்க, ஒரு வாரம் அமைச்சராக இருந்தவங்கலாம் அதிமுக பீரியட்ல இருக்காங்க. ஆனா திமுக ஆட்சியை பொறுத்தவரை 5 வருஷம் நிலையா இருப்பாங்க. கடந்த முறை அமைச்சராக இருந்தாலும் இந்த முறை அமைச்சராக தொடருவாங்க. அப்படித்தான் இந்த அமைச்சரை கூட இளம் அமைச்சர்கள் இருந்தாலும் கூட மூத்த அமைச்சர்கள் தான் அதிகமா இருக்காங்க. அமைச்சரவை மாற்றத்துக்கான தேவை என்ன வந்துச்சு? ஆனா திமுக இந்த ஆட்சியில அமைச்சர்கள் நிறைய மாற்றப்பட்டாங்க, துறைகள் மாற்றப்பட்டுச்சு. அப்படித்தான் முக்கியமான 2 சீனியர் அமைச்சர், சொல்லப்போனால் ஒரு 6-7 ஆண்டு 6-7 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்த தென் மாவட்டங்களை சார்ந்த 2 முக்கியமான அமைச்சர்கள் பதவி பறிக்கப்பட இருக்கிறது அப்படிங்கிறது பல தரப்புல இருந்து ஊர்ஜிதப்பட்ட தகவலை சொல்றாங்க. அதே போல சென்னையை சார்ந்த ஒரு அமைச்சருக்கு அமைச்சர் பதவி இப்படி கள்ள தூக்கி போட்டதுனால பறிக்கப்பட்டது. கள்ள தூக்கி போட்டது மட்டும் இல்ல, அதுக்குள்ள பல சர்ச்சைகளும் அரசியலும் இருந்தது. அவருக்கு பறிக்கப்பட்ட பதவி அவருக்கு மீண்டும் கொடுக்கப்பட இருக்கிறது வேற துறையில. அதே போல சமீபத்தில் சர்ச்சைக்குள்ளாகி மாவட்ட செயலாளர் பதவி பறிக்கப்பட்ட ஒரு அமைச்சருடைய பொறுப்பு மாவட்ட செயலாளர் மட்டுமல்ல அமைச்சர் பொறுப்பும் அவர்கிட்ட பறிக்கப்பட இருக்கிறது. அவரும் இவரும் ஒரே சமூகத்தை ஒரே பின்னணியை கொண்டவங்கனால அங்க புடுங்கிட்டு இங்க கொடுக்குறாங்க. அதாவது கிவ் அண்ட் டேக் பாலிசி அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அதே போல தமிழ்நாட்டுடைய மிக முக்கியமான துறையா இருக்கக்கூடிய நிதித்துறை, மின்சாரத்துறை, மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வுத்துறை, அதே போல சுற்றுலாத்துறை, இந்த 4 துறைகள்லையுமே மாற்றம் வரலாம், மாற்றி மாற்றி போடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. புது அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய 2 இளம் சட்டமன்ற உறுப்பினர்கள் அவங்களுடைய தகுதியின் அடிப்படையில், அவங்களுடைய உழைப்பின் அடிப்படையில், அவங்களுடைய பின்னணி, இந்த சமூக பின்னணி கொடுத்தா அமைச்சரவை பட்டியலில் இந்தந்த சமூகங்கள் இந்த கிரைட்டீரியால இருப்பான்னு சொல்லி இருக்க வச்சிருப்பாங்க. அதன் அடிப்படையிலும் இந்த புதிதாக வரக்கூடிய அமைச்சரவை மாற்றத்தில் 2 இளம் சட்டமன்ற உறுப்பினருக்கு வாய்ப்பு வழங்கப்பட இருக்கிறது அப்படிங்கிற தகவலையும் சொல்றாங்க. அப்படி வழங்கப்பட்டால் உண்மையிலே வரவேற்கத்தக்கது. ஏன்னா பொது ரத்தம் பாய்ச்சப்படணும். இந்த ஆட்சி நல்ல ஆட்சி, இல்லை நல்லா இல்லாத ஆட்சி, இது விமர்சனத்துக்குரிய ஆட்சி, இல்லை மக்களுக்கு வந்து சேவை செய்யாத ஆட்சி, இல்லை நிறைகள் குறைகள் இருக்கிறது, அதை எல்லாத்தையும் தாண்டி குறைந்தபட்சம் இது போன்ற இளம் சட்டமன்ற உறுப்பினர்கள், இளம் அரசியல்வாதிகள் அமைச்சராக வருவது என்பது அது தமிழ்நாட்டு அரசியலுக்கு ஒரு ஆரோக்கியமான போக்கு தான். ஏன்னா udhayanidhi ஸ்டாலினுக்கு மட்டும் கொடுத்துருக்கீங்க, ஆனால் அவர் இளம் அமைச்சருங்க, இளம் தலைவருங்க, அதனால கொடுத்தோம். அது மாதிரி இவருக்கு கொடுத்தீங்கல்ல, இவருக்கு ஏன் கொடுக்கலன்னு கேட்கக்கூடாது. இவருக்கும் கொடுத்துருக்கோம், அவருக்கும் கொடுத்துருக்கோம், நாங்கள் பாரபட்சமே பார்க்க மாட்டோம் அப்படின்னு சொல்றதுக்காக கொடுக்குறாங்க. udhayanidhi stalin அவர்கள் துணை முதலமைச்சர் ஆக போறது, இல்லை அவர் வந்து ஒரு உயர்ந்த இடத்துக்கு திமுக வர போறதுங்கிறது அது என்னைக்கா இருந்தாலும் நடக்க போறது தான், அதில் மாற்றுக்கிறது இல்லை. ஆனா இன்னைக்கு காலையில 11 மணிக்கு ஆரம்பிச்சு 3 மணிக்கு அமைச்சரவை பட்டியல் வரும், 6 மணிக்கு அமைச்சரவை மாற்றம் வரும் அப்படின்னு பதவியேற்பு வரைக்கும் சொல்லப்படுறதுக்கான பின்னணி என்னன்னு விசாரிச்சு பார்த்தா, கொடிய தளபதி விஜய் அவர்கள் அறிமுகப்படுத்தாரு, அது பயங்கரமா ட்ரெண்டிங்ல போய்கிட்டு இருக்கு. அந்த செய்தியை மட்டுப்படுத்தணும்னா இன்னொரு செய்தியை போட்டு அதை நியூட்ரலைஸ் பண்ணி இந்த செய்தியை கொஞ்சம் குறைச்சி விடலாம் அப்படின்னு சொல்லி யாரோ ஒருத்தர் தாத்தா காலத்து ஐடியாவை கொடுத்ததாகவும், அந்த தாத்தா காலத்து ஐடியாவை ஐயா ஸ்டாலின் அப்படின்னு போட்டு உடைச்சிட்டு போனதாகவும் பல பேர் வந்து இப்போ மீம் கிரியேட்டர்லாம் அதை மீமா போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் என்னவாக இருந்தாலும் udhayanidhi stalin அவர்களுக்கு ஒரு உயர்ந்த பொறுப்பு கொடுக்கப்பட இருக்கிறது. ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்கள் மீது அரசியலாக நமக்கு விமர்சனங்கள் உண்டு. ஆனால் எழுதினார், பேசினார், வசனம் எழுதினார். வந்துச்சா வரலையோ தலையை வச்சாரு, ஜெயிலுக்கு போனார். அதில் பல சர்ச்சைகள் உருவாச்சு. அதுக்கப்புறம் அண்ணாதுரை மரணத்திற்கு பிறகு தட்டு தடுமாறி அவருக்கு ஒரு அதிகாரம் கிடைத்தது. தொடர்ச்சியாக உழைச்சார். 94 வயசு வரைக்கும் அந்த கடைசி 6 மாதம் தவிர்த்து விட்டு இயங்கிக்கிட்டே இருந்தார். 89 புத்தகங்கள் உடன்பிறப்புகள் கடிதத்தில் எழுதி எழுதியே அந்த மனுஷன் வந்து வாழ்க்கையை கரைச்சார். அதாவது திமுகவுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல பார்த்தோம்னா, ஒரு திமுகவுடைய ரியல் ஊப்பியா, ஒரு ஒரிஜினல் ஊப்பியா நம்ம பார்த்தோம்னா, வா what a leader. இந்த படையப்பா படத்தில் சட்டையை கலனோடனே ரஜினிகாந்தை பார்த்து what a man அப்படிங்கிற மாதிரி அப்படி இருக்கும். வெளியிருந்து பார்த்தா நமக்கு 1000 விமர்சனம் இருக்கும். ஆனால் உள்ள இருந்து பார்த்தா what a man, what a leader அப்படின்னு தான் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு தடவை அப்படி இங்கிருந்து ஒரு கிராஃப் அப்படி இருக்கு. அதே போல ஐயா ஸ்டாலின் அவர்கள் கலைஞருக்கு மகனா பிறந்துட்டாரு. சின்ன வயசுல எல்லாரும் பண்ணக்கூடிய எல்லா மாதிரியான சேட்டைகளையும் பண்ணாலும் கூட ஒரு கட்டத்துல திமுகவுடைய இளைஞரணி அமைப்பு ஆரம்பிச்சு ஒரு இளைஞரணி தலைவராகி மாநாடுகளை நடத்தி பல ஸ்ட்ரகிள்ஸை பார்த்து மிசாவில் வந்து அவரும் சிறைக்கு போய் போராடி கஷ்டப்பட்டு எதிர்கட்சியாக கூட வர முடியாத நிலைமைக்கு 2011 தள்ளப்பட்டு திருப்பி நமக்கு நாமே நடைபயணம் போய் இவர் ராசி இல்லாத தலைவர், இவர் முதலமைச்சர் ஆக மாட்டார்னு பல்வேறு தலைகள் இருந்தாலும் பிகேவை கூட்டு வந்து ஒரு 3000 கோடியை கொடுத்து பல சர்ச்சைகள் உருவானாலும் கூட ஒரு இடத்துல வந்து அவர் ஒரு ஸ்ட்ரகிள் பண்ணி மேலே உட்கார்ந்துருக்காரு. ஆனால் இந்த ஸ்ட்ரகிள் கலைஞருக்கு இருந்த ஸ்ட்ரகிளோ ஐயா ஸ்டாலின் அவருக்கு இருந்த ஸ்ட்ரகிளோ udhayanidhi stalin இல்லை. இவங்க மாவு கடையில் வாங்கிட்டு வந்து, யார் கலைஞர் அவர்களும் மாவை கடையில் வாங்கிட்டு வந்து அதை வந்து கொஞ்சம் அரிசியாக அதை வந்து அரைச்சி திரிச்சு இது பண்ணி காய வச்சு அதுக்கப்புறம் அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உருட்டி அதை வந்து எண்ணெயில் போட்டு அதை வந்து கொஞ்சம் பூந்தியை எடுத்து அந்த பூந்தியில் கொஞ்சம் முந்திரி பருப்பெல்லாம் போட்டு லட்டாக பிடிச்சி வச்சிருந்தார் கலைஞர். அந்த லட்டை அழகாக எடுத்து ஸ்டாலின் அவர்கள் சாப்பிட்டாரு. அந்த லட்டை ஸ்டாலின் அவர்கள் இப்போ udhayanidhi ஸ்டாலினுக்கு எடுத்து கூட கொடுக்கல, அவர் ஊட்டி விடுறாரு, அவர் எடுத்து கூட சாப்பிடல. அப்போ அந்த அழகாக லட்டு செஞ்சு வைக்கப்பட்டிருக்கு. எளிதாக இந்த பொறுப்பு udhayanidhi ஸ்டாலினுக்கு கிடைக்கிறது. 2019 வரைக்கும் ஒரு நேரடி அரசியல் இல்லை, அரசியலுக்கே வரமாட்டேன்னு சொன்னார். எங்க குடும்பத்திலிருந்து இனிமேல் யாரும் அரசியல் வரமாட்டேன்னு சொல்லி ஐயா ஸ்டாலின் அவர்களும் சொன்னாங்க. udhayanidhi ஸ்டாலினும் அதான் சொன்னார், சினிமா தான் என்னுடைய இலக்கு, தயாரிக்கணும், நடிக்கணும், அப்படியே போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா ஒரு கட்டத்தில் அவர் அரசியலுக்கு வராரு. கலைஞர் இல்லை, ஸ்டாலின் மட்டும் இருக்காரு, எப்படியா நம்ம வரணும்னு சொல்லி லீட் பண்றதுக்கு ஆள் இல்லைன்னே அவர் வர்றாரு. இப்படி திடீர்னு விழும், அதெல்லாம் கண்டுக்கூடாது, உள்ள வர்றாரு. அதுக்கப்புறம் இந்த இடம் அவருக்கு மிக எளிதாக கிடைச்சிருக்கு. திமுகவிலேயே பல தடைகளை தாண்டி எப்படியா திமுக அமைச்சர் ஆயிடுவோம்னு பல பேர் காத்திருக்காங்க, அவங்களுக்கு கிடைக்காதது. திமுகவை உழைச்ச சட்டமன்ற உறுப்பினர்களும் சட்டமன்ற உறுப்பினர் ஆயிரமானு இருக்கக்கூடிய எங்களுக்கும் கிடைக்காத பொறுப்பு கலைஞருடைய பேரன் ஸ்டாலின் அவருடைய மகன் என்ற ஒரே ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் udhayanidhi stalin கிடைச்சது. ஆனா அதை அவர் தக்க வைக்க போறாரா? இந்த ரெண்டு பேருடைய உழைப்புல உருவாக்கப்பட்டிருக்கிற, தக்க வைக்கப்பட்டிருக்கிற, உருவாக்கப்பட்டு சொல்ல முடியாது, தக்க வைக்கப்பட்டிருக்கிற திமுகவை அவர் இனிமேல் எப்படி தகவமைக்க போறாரு, அடுத்த கட்டத்துக்கு அவர் கொண்டு போக போறாரா, இல்லை என்னவாக திமுக மாறப்போறதுங்கிறது அது உண்மையிலே udhayanidhi stalin கிடைத்திருக்கிற மிகப்பெரிய சவால். ஏன்னா தமிழ்நாடு இன்னைக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலை தான் இருக்கு. திமுக சொன்ன வாக்குறுதிகள்ல எத்தனை நிறைவேற்றிருக்கு அப்படிங்கிறது திமுக உள்ள மனசாட்சி உள்ளவர்களுக்கு தெரியும். மாணவர்களுக்கு 1000 ரூபாய், மாணவிகளுக்கு 1000 ரூபாய், இல்ல தரசிகளுக்கு 1000 ரூபாய் தவிர்த்து விட்டு ஆரோக்கியமான திட்டங்களை தமிழ்நாடு அரசின் சார்பாக என்னென்ன நிறைவேற்றப்பட்டிருக்கு அப்படின்னு பட்டியல் போட்டா அது முழுமையா வெளிவந்துரும். அதே போல 8 லட்சம் கோடிக்கு மேல கடன் இருக்கிறது. மத்திய அரசு தமிழ்நாட்டுக்கு கொடுக்கக்கூடிய நிதியை கூட கொடுக்க மறுக்கிறது. இன்னும் திமுக முன்வைத்த முக்கியமான வாக்குறுதியான நீட் ரத்து அப்படிங்கிற கோரிக்கை நிறைவேற்றப்படலை. விவசாயிகள் போராட்டம், பல்வேறு தொழிலாளர்களுடைய போராட்டம் என்று தமிழ்நாடே ஒரு போராட்ட களமாக மாறி இருக்கிறது. இந்த சூழ்நிலையில இந்த பொறுப்பை எடுத்து udhayanidhi stalin நடத்துவது என்பது உண்மையிலே மிகப்பெரிய சவாலு. எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத ஆட்சின்னு சொன்னாரு. இன்னைக்கு எல்லா கொம்பனும் குறை சொல்ற ஆட்சியா மாறிடுச்சு. இதை எப்படி udhayanidhi stalin கையாள போறாருங்கிறதே கேள்விக்குறிதான்.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.